மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 23வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும்பொழுது இன்று செப்டம்பர் மாதம் 8வது நாள் 2024. இன்று காலை நல்ல நேரம் 7:45 முதல் 8:45 வரை நல்ல நேரம். இன்று அதாவது பிற்பகல் 3:15 மணி முதல் 4:15 மணி வரை பார்த்திங்கன்னா நல்ல நேரம். இன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகு காலம். இன்று மதியம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை பார்த்திங்கன்னா யமகண்டம். இந்த ராகு காலம் யமகண்டம் இந்த சுப நேரங்களில் மட்டும் சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது உத்திரட்டாதி மற்றும் அதாவது புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இன்று சந்திராசிரமம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. அதாவது ரிஷபராசியில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மிதுனத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஆட்சி பலத்துடன் புதனுடன் இணைந்து புதாதிய யோகத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். சுக்கிரன் மற்றும் கேது பகவான் இருவரும் இணைந்து கன்னி ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மீனத்தில் ராகு பகவானும் கும்ப ராசியில் சனி பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று அதுவும் குறிப்பாக சந்திர பகவான் துலாம் ராசியில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று வந்து சந்திர பகவான் சம சப்தமஸ்தானத்தில் இருக்காங்க. அது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். அது மட்டுமின்றி இன்று வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ராசிக்கு உபஜயஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும் இருக்காங்க. ஸோ என்ன ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னு பார்க்குறச்ச கணவன் மனைவிக்குள்ளே மட்டும் கொஞ்சம் சிறு சிறு சலசலப்புகள் வந்து போகும். கூடுமானவரை கொஞ்சம் அமைதியாக மௌனமாக இருந்து விட்டாலே பல பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்க இயலும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் நீச்சபலத்துடன் இருப்பதால் பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் காலதாமதம் படும். இருந்தாலும் நிச்சயமாக பண வரவுக்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. களத்திரஸ்தானத்தில் சந்திர பகவான் இருப்பதால் அதாவது என்னன்னா கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு காலகட்டம் என்று உங்களுக்கு வந்து அவங்களுடைய கூட்டாளிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பார்கள் மற்றும் இன்று நல்ல ஒரு லாபத்தை ஈட்டலாம். வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருக்காங்க. இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்குறச்ச கேதுவுடன் சேர்ந்திருக்க ரொம்ப விசேஷம்னே சொல்லலாங்க. அதனால் நிச்சயமாக உங்களுக்கு பிடித்த சில சம்பவங்கள் இன்று நடக்கும். இன்று ஒரு முக்கியமான நபரை சந்திப்பீர்கள். மிக அருமையான டைமாக இன்று இருக்குங்க. அது மட்டுமின்றி இன்றைய தினம் வந்து விருந்து விழாக்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. உங்களுடைய பிள்ளைகள் வந்து உங்களுக்கு ரொம்ப ஆதரவாகவும் அனுசரணையாகவும் அன்பாகவும் இருப்பார்கள். இன்றைய தினம் முக்கியமாக பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணங்கள், அந்த திட்டங்கள் உருவாகும். அது அதன்படி உங்களுக்கு நடக்குங்க. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு தெரியுங்களா? புதன் பகவான். புதன் பகவான் உப ஜெயஸ்தானத்தில் தொடர்ந்து இருக்காருங்க. அது வந்து ரொம்ப நல்ல விசேஷம் சொல்லலாம். அதுவும் புதாத்திய யோகத்துடன் இருக்கிறதுனால அதிகமான அந்த பயணங்கள்லாம் மேற்கொள்ளக்கூடிய நேரம் வரும். நீங்களே நினச்சி பார்ப்பீங்கன்னா நம்ம வீட்லேயே தான் இருப்போம், இப்போ பார்த்தாலும் இப்போ சுற்றிட்டே இருக்கோன்ற மாதிரி இருக்கும். நிறைய ஷார்ட் ட்ராவல்ஸ் இதுவாகும். நல்ல ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. அது மட்டுமின்றி பார்த்திங்கன்னா இந்த மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதிகமான ஆர்டர்களும் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன், இமெயில் மூலிமா கூட நீங்கள் அந்த ஆர்டர்களை பெறுவீர்கள். இன்றைய தினத்தில் உங்களுக்கு அதுவும் குறிப்பாக அப்படின்னு பார்க்குறச்ச அதாவது தம்பதிகளிடையே நல்ல ஒரு அந்யோன்யமும் ஒரு அனுசரணையும் கூடும். இருவரும் இணைந்து சில புதிய அதாவது முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து முடிவெடுப்பீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? உங்கள் ராசிநாதன் யாருன்னு தெரியுங்களா? சந்திர பகவான். அவங்க ரொம்ப சிறப்பாகவே இருக்காங்க. அதாவது சுகஸ்தானத்தில் இருக்காங்க. ப்ளஸ் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் இருக்காங்க இல்லையா, ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. அது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாங்க. இதனால் என்ன மாதிரியான விசேஷங்கள் அப்படின்னு பார்க்கறச்ச சூரியன் ஆட்சின்னும் போது உங்களுக்கு நிச்சயமாக அதாவது அரசு சம்மந்தப்பட்ட எக்ஸாம்ஸ் எழுதணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி நல்ல நல்ல விஷயத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக கிடைக்குங்க. நிச்சயமாக நீங்கள் இந்த முறை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த முறை பாஸ் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதுக்குண்டான ஏதாவது விண்ணப்பங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நிச்சயமாக அப்ளை பண்ணக்கூடிய ஒரு தினமாகவும் இருக்குது. இன்றைய தினத்தில் சூரிய பகவான் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதால உங்களுடைய அப்பா வழி உறவினர்கள் மற்றும் உங்கள் அப்பாவே உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் ஆகும். உங்களுடைய தொழில் அமைத்து கொடுக்க வேண்டும் என்றாலும் அவங்களுடைய ஆதரவுகள் அதிகமாகவே இருக்குங்க. அவங்க உங்களுக்கு அதாவது இது வரைக்கும் பேசாத மகன் கூட இன்று வந்து நீங்கள் அப்பா கிட்ட பேசுனீங்கன்னா அவங்க வந்து சமாதானமாகி விடுவார்கள்.
ஒரு நல்ல ஒரு புரிதலும் உங்களுக்குள்ள உருவாகும். கொஞ்சம் அவருடைய கட்டளையை வந்து நம்ம கேட்டுக்கொண்டால் மிக நல்லதுங்க. இன்று அதே மாதிரி அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த கான்ட்ராக்ட்லாம் இருக்கும் இல்லையா, இந்த முக்கியமான விஷயந்தான் டெண்டர்ஸ்லாம், அது மாதிரியான விஷயங்கள் விண்ணப்பக்கம் செய்கிறோம் இல்லையா, அப்படி விண்ணப்பிக்கும் பொழுது கூட அதற்குண்டான அந்த கையொப்பங்கள் எழுதுவது இவ்வாறான விஷயத்திற்கும் இன்று ஏற்ற நாளாக உள்ளதுங்க. வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாரு அப்படின்னு பார்க்கறச்சா சூரிய பகவான். அவர் வந்து ஆட்சி பலத்துடன் மற்றும் ராசியிலேயே தங்கியிருக்கிறார். உங்களுடைய தனஸ்தானத்தில் அதிபதி யார் என்று பார்க்கும்பொழுது அந்த அதிபதி புதன் பகவான் மிக சிறப்பாகவே இருக்காங்க. அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்க்கறச்ச புதனுடைய நிலை ரொம்ப சிறப்புங்க. எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கறச்ச அவர் வந்து உங்கள் ராசியிலேயே இருக்கார். உங்களுடைய கடத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் அவரும் வந்து ஆட்சி பெற்றிருப்பதால் நிச்சயமாக வரன் தேடுபவர்களுக்கு, அதுவும் சிம்ம ராசி என்பவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும் சொல்லலாம். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து மறுமணத்திற்காகவும் காத்திருப்பவர்களுக்கும் வரன் கிட்டும். உங்களுடைய உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கறச்சு அவர் மிக சிறப்பாகவே இருக்காருங்க. அதாவது அவர் வந்து தனஸ்தானத்தில் இருக்கிறால் நிச்சயமாக பண வரவுகளில் உங்களுக்கு பங்கம் இல்லை என்று சொல்லலாம். இந்த சிறு வியாபாரிகள் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில்லறை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அதிகமான லாபங்கள் கிடைக்கும். வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்க்கச்ச அவர் வந்து விரயஸ்தானத்தில் அயனசயன போகஸ்தானத்தில் தாங்க இருக்கார். சார் அவர் கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஆட்சி பலத்துடன் இருக்கின்றார். அது மிக விசேஷம்னு சொல்லலாம். அதாவது கொஞ்சம் செலவுகள் இன்று இருக்கும். அது குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று விருந்து விழாக்கள் என்று செலவு கொஞ்சம் ஆகுவதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பரிசு பொருட்கள் வழங்குவது இவ்வாறான விஷயங்கள்லாம் நடக்குங்க. உங்களுடைய தொழிற்ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவானுடைய நிலை வந்து உங்கள் தனஸ்தானத்தில் இருக்கிறதால் நிச்சயமாக உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் நிகழும். பண வரவு வந்து உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுடைய சக இனத்தார்களோட, அதாவது சக ஊழியர்கள் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பார்கள். பல விதத்துலேயும் உங்களுக்கு நன்மைகள் நிகழுங்க. வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். உங்கள் ராசியிலேயே இன்று சந்திரன் இருப்பது மிக விசேஷம் சொல்லலாம். துலாம் ராசி அன்பர்கள் வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கெல்லாம் இன்று ஒரு நல்ல செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். ஆர்டர்கள் கிடைக்கலாம். அல்லது வந்து நீங்கள் நினச்ச மாதிரியே வெளிநாட்டுக்கு சென்று வேலை செய்வதற்குண்டான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாகவே அமைய போகுது. தம்பதிகளிடையே நல்ல ஒரு ஒற்றுமையும் நிகழும். இன்று புதிய நண்பர்களை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டு. அவர்களால் உங்களுக்கு நன்மையும் கிட்டும். வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் மிக சிறப்பாகவே இருக்கின்றார். அவர் வந்து இருக்கக்கூடிய நிலையை வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலுமே உங்களுக்கு தனஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயமாக பண வரவுக்கு பங்கம் இல்லை என்று சொல்லலாம். சகோதர சகோதரி வழிகளிலும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயங்கள் கிட்டும். உங்களுடைய விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறனால் நிச்சயமாக பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு லாபங்கள் உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது குரு பகவான். அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்க்குறச்ச ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் இருக்காருங்க. இதனால் வந்து இந்த கடன், வம்பு, வழக்கு, இது மாதிரியான விஷயத்துலலாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கூடுமான வரை இன்று அதற்குண்டான விஷயங்கள், அதாவது குறிப்பாக எதிரிகளிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. தேவையற்ற பிரச்சனையிலிருந்து நீங்கள் மாட்டாமல் இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இவ்வாறான சில காரியங்களை நீங்கள் பார்த்துக்கொள்வது மிக உத்தமம். இந்த நாளில் நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட வரனுக்காக முயற்சித்த கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல வரன் கிட்டும். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். பல்வேறு விதத்திலையும் தங்களுக்கு நன்மைகள் நிகழும். நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் எல்லாமே வந்து இன்று கைகூடக்கூடிய ஒரு நாளாக உள்ளது. இன்று உங்களுடைய இலக்கையும் நீங்கள் எட்டக்கூடிய ஒரு நிலை உண்டு. உங்களுடைய சகோதர சகோதரி வழியாகவும் உங்களுக்கு பல விதங்களிலும் உதவிகரமாக இருப்பார்கள். இன்று மனைவி வழி சொந்தக்காரர்கள் வீட்டிற்கு வந்து செல்வார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது சனி பகவான் ஜென்ம ராசியிலேயே சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மிக அருமையான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். தாங்கள் எதிர்பார்த்ததுக்கும் மேலாகவே பல விதங்களிலும் தங்களுக்கு நன்மைகள் நிகழும். இன்று உங்களுடைய உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீர்கள் என்றால் அந்த செவ்வாய் பகவானும் பஞ்சமஸ்தானத்தில் உள்ளதால் பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மையும், அதாவது பொதுநல வாழ்வில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல ஒரு நிலையும் உண்டாகும். பதவி உயர்வுகளும் நல்ல ஒரு சிறப்பான புகழும் உங்களுக்கு வந்தேறும். வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து வீற்றிக் கொண்டிருக்கின்றார். அதாவது பயணங்கள் அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய நிலையும் இருக்கிறது. உங்களுடைய சமசப்தமஸ்தானத்தில் யாருக்காக பார்த்தீங்கன்னா அந்த புதன் பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு பயன் தரக்கூடிய நிலையில் உள்ளார். அதாவது உங்களுடைய உறவில் வந்து பல விதங்களிலும் உங்களுக்கு நன்மைகள் நிகழும்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுடைய தாய்மாமன் உறவு அதிகமாக கை கொடுக்கக்கூடிய நிலையும் இருக்கிறது. தம்பதியிடையே வந்து நல்ல ஒரு அந்யோன்யம் கூடும்.